Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டருடைய கைட்லைன் வழி எப்படி சர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு வந்து கூகுளில் போய்ட்டு டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் கொடுத்துக்கோங்க. ஸோ அதில் வர first link T N Reginet portal அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய பத்திரப்பதிவுத்துறை, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய அஃபீஷியல் வெப்சைட்டு. இது both Tamil and English version அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வெப்சைட் வந்து ஆல்ரெடி நம்ம ஈஸி எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்துருக்கோம் வில்லங்க சான்று. அதுக்கான லிங்க்கையும் இதில் கீழே போடுறேன், தெரியாதவங்க அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதில் கைட்லைன் அப்படிங்கிற கிளிக் பண்ணி கைட்லைன் வேல்யூ அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா guide search from one seven twenty twenty ஃபோர்லேருந்து TNGIS map மூலியமாக வந்துட்டு கைட்லைன் வேல்யூ வந்து செட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து இந்த வெப்சைட் இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது, இது வந்து இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. ஸோ இந்த டிஎன்ஜிஐஎஸில் நம்ம சர்வே நம்பர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கோம். தெரியாதவங்க அந்த வீடியோ பார்த்து சர்வே நம்பர் எப்படி டிஎன்ஜிஐஎஸ், அதாவது ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் யூஸ் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிட்டு நான் வந்துட்டு கைட்லைன் வேல்யூ செக் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு agriculture land guideline value check பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போனோம்னா ஃபீல்டு நம்பர் கிளிக் பண்ணிட்டு ரீஜியன், அதே மாதிரி registration office, sub registration office, S R O office, next வந்துட்டு வில்லேஜ், ரெவன்யூ வில்லேஜ் எல்லாத்தையும் சூஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஃபீல்டு நம்பர் வந்து போட்டுக்கோங்க. அதாவது உங்கள் survey number without subdivision number போட்டு சர்ச் கொடுத்துக்கோங்க. இது சப்டிவிஷன் நம்பர் போடக்கூடாது. ஸோ சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் சர்ச் க்ரைட்டீரியாவில் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்துடும். அதாவது ரீஜன் கோயம்புத்தூர், உங்களுடைய வில்லேஜ் புங்கம்பாடி, ரெவன்யூ டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி ரெவன்யூ வில்லேஜு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பன்னெண்டு நம்ம கொடுத்துருந்தீங்களா, இரநூத்தி பன்னெண்டுக்கான எல்லா சப்டிவிஷனுக்கும் உங்களுடைய கைட்லைன் வேல்யூ வந்துடும். ஸோ இரநூத்தி பன்னெண்டு ரெண்டு பார் ரெண்டு தான் எனக்கு தேவை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க நைன் லேக்ஸ் பர் ஏக்கர். அதையே வந்துட்டு ஹெக்டேர்லேயும் கன்வெர்ட் பண்ணி டூ பாயிண்ட் ஃபோர் செவனால் மல்டிப்ளை பண்ணிட்டு என்ன வேல்யூவோ அந்த வேல்யூயும் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லேண்ட் இது வந்துட்டு ஒரு புஞ்சை நிலம், அதையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் செலக்ட் பண்ணிக்கிறீங்களா அதுதான். ஸோ இந்த மாதிரி இதை கிளிக் பண்ணிட்டு அதனுடைய நம்ம சர்வே நம்பரை வச்சுட்டு கைட்லைன் வேல்யூ எவ்வளோன்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the வே நம்ம agriculture land guideline value check பண்ணுறது. ஸோ இதே மாதிரி நம்ம ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு வந்து கைட்லைன் வேல்யூ சர்வே நம்பர் வச்சு செக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஸோ கைட்லைன் வேல்யூவில் அகைன் போய்க்கோங்க. போயிட்டு சேம் அந்த செகண்ட் லிங்கே கிளிக் பண்ணிட்டு நான் வந்துட்டு ஒரு சர்வே நம்பர், அதாவது ஸ்ட்ரீட்டுடைய சர்வே நம்பர் கொடுக்குறேன். குறித்து செக் பண்ணி பார்க்கலாம் ஃபீல்டு நம்பரு ஓகேவா. அதே மாதிரி ரீஜன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரீஜன் செலக்ட் பண்ணிட்டு sub register office, S R O office select பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வில்லேஜும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சர் ஃபீல்டு நம்பரை இப்போ கொடுக்கலாம் வித்தவுட் சப்டிவிஷன் நம்பரோட. ஸோ அப்படி அதே மாதிரி இப்போ எங்களுக்கு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸும் பிறந்துரு தான், அது வந்து ஒரு மெயின் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஷாப்பு, அதையும் செக் பண்ணலாம். ஸோ எட்நூற்றம்பத்தாறுங்க தான் சர்வே நம்பர். அதை கொடுத்துட்டு பிறந்தர் அப்படின்னு கொடுத்துட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அக்ரிலேண்டு மாதிரி ஸ்ட்ரீட்டுக்கும் வருதா அப்படின்னு செக் பண்ணால் கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபவுண்ட் டு டிஸ்பிளே. ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சர்வே நம்பர் வந்து நம்மளால் சர்வே நம்பரை வச்சுக்கிட்டு கைட்லைன் வேல்யூ செக் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு வேறு மெத்தடு தான் இருக்குது. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைட்லைன் வேல்யூ டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதுல வியூவில் ஃபீல்டு நம்பருக்கு போல் ஸ்ட்ரீட் ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் ரீஜியன், அப்புறம் சப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அந்த ஆஃபீஸு, அதே மாதிரி அதனுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வில்லேஜ், இது எல்லாத்தையும் நீங்கள் சூஸ் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் அதாவது இந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய எல்லா ச ஸ்ட்ரீட்னுடைய ச கைட்லைன் வேல்யூ வந்துடும். ஓகேங்களா? ஸோ கொடுத்து சர்ச் கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த இந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரீட் எல்லாமே இதில் கம்ப்ளீட்டாக வந்துடும். பார்த்தீங்கன்னா one two three four five six seven அப்படின்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதில் போயிட்டு நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். ஏன் இந்த டூ கிளிக் பண்ணிங்கன்னா செகண்ட் பேஜ் போகும். பட் எனக்கு தேவையான டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா வார்டு ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு குன்னத்தூர் ரோடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லைங்களா? நார்த் சைடு, அதாவது ஃப்ரம் நால் ரோட்லேருந்து கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் வரைக்கும் thousand five hundred per square feet, square ஃபீட்லேயும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கொயர் மீட்லேயும் கால்குலேட் பண்ணி போட்டிருக்காங்க. கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கமர்ஷியல் ஏரியா கிரேட் ஒன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ கைட்லைன் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய வேல்யூ உங்களுக்கு பர்டிகுலராக வந்துடும். ஸோ இந்த வேல்யூ வச்சு தான் நம்ம வந்துட்டு ஸ்டாம்ப் டியூட்டி, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டிப் டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு லேண்டை thousand five hundred square square ஃபீட்டுக்கு calculate பண்ணிட்டு இதில் டென் பர்சன்டேஜ் வந்து நமக்கு டோட்டலாக வந்து அப்ராக்சிமேட்டாக செலவாகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கைட்லைன் வேல்யூ வச்சுட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.
This video is sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Please click below link and install the application. Thanks for watching our video. Please like, comment, share and subscribe.